எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியில் கூட அன்னதானம் வழங்கக்கூடாதுன்ட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உளுந்தூர்பேட்டையில் ஹாஸ்பிட்டலில் வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்குது.
தாக்குதலில் ஈடுபட்டது எந்த கட்சிங்க சார்? அவங்க ஏதாவது தகவல் வந்ததா? யார் யார் இடையில சண்டை, யார் தாக்குனது?
திமுக தான், திமுக தான்.
உளுந்தூர்பேட்டை சேர்மன் ராஜவேல் அவர்கள் தளபதி பிறந்த நாளுக்காக, இளைய தளபதி டிவிக்கு தலைவர் அவருக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்காக பேனர் வச்சிருந்தோம். பேனரை கீச்சு போட்டு கொடி நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தகாத வார்த்தைகளை பேசி எங்களை தடி ஒரு 10 ஆட்களை அவர் அவங்க பையன் பேட்டு ஸ்டெம்பு கஞ்சா அடிச்சுட்டு போட்டு வந்து எங்களை போட்டு நேற்று அம்மா அடி அடிச்சு, இனிமேட்டு நீங்கள் கட்சி வளர்த்தீங்கன்னா உங்களை வந்து இதோட உங்களை கொளுத்திடுவேன், இதோட உங்களை லாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு.
பேட்டு, ஸ்டெம்பு, ஸ்டிக்கு.
ராஜவேல் எந்த கட்சியில் சேர்மனாக இருக்காரு?
திமுக.
டிஎம்கேல இருக்காரு.
சொல்லு, டிஎம்கே.
டிஎம்கேல இருக்கார் அவரு. அவர் இனிமேட்டு வளர்ந்து டிஎம்கே மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த கட்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பேனர் அடிச்சு போட்டு செல்லூர்ல எங்களை எதிர்த்து யாரும் இருக்கக்கூடாது, அப்படி எழுதிட்டீங்கன்னா உங்களை கொளுத்திடுவேன்னு சொல்லிட்டு எங்கள் 3 பேர்த்தையும் அடிச்சு நேற்று ரொம்ப துன்புறுத்தி சைலம்லாம் இந்த ஆளை வர வச்சு அங்கே திருக்கோயிலும் ஆள் வச்சு அடிச்சாங்க.
செல்லூர்ல யாருமே எங்களை எதிர்த்து பண்ணக்கூடாது.
அங்கே முடியாமல் இங்கே கள்ளக்குறிச்சிக்கு இப்போ வந்தோம். கள்ளக்குறிச்சி தான் இப்போ பெட்டில் சேர்ந்து இருக்கோம்.
இது வரைக்கும் போலீஸ் வந்து எதனா என்கொயரி பண்ணாங்களா?
யாரும் எதுவும் பண்ணல.
இன்னும் எதுவும் இது வரைக்கும் வரல. இது வேற வேற கட்சினா வந்திருப்பாங்க. இது இதுன்னு சொல்லிட்டு கேஸு கொடுத்தாலும் எடுத்துக்க மாட்றாங்க. இது அவங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு எடுத்துக்க மாட்றாங்க. போலீஸ் பேசினா போலீஸே மழுப்புறாங்க.
போலீஸ் அவங்க லஞ்சம் வாங்கிட்டு எங்களை என்னன்னு கூட கண்டுக்கவே இல்லை.
அவங்க பக்கம்தான் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள்.